ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது நண்பர்கள் வட்டாரம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான rasi palangal தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். பெல் பட்டனை ஆல் பட்டனை நிறைய பேர் இன்னும் அழுத்தாமல் இருக்கீங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒரு வேளை அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்போ தான் சுட சுட புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் பிரதமை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு சவாலான சில பணிகளை கூட நீங்கள் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே எந்த விதமான சவாலாக இருந்தாலும் சரி, சேலஞ்சஸ் அக்செப்டட் என்று சொல்லிக்கிட்டு நீங்க எல்லா விதமான சேலஞ்சையும் நீங்க இன்றைய தினம் சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி பெறுது நண்பர்களே. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். இந்த மாதிரி வேலையெல்லாம் எப்படிப்பா செய்ய முடியும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க ஒதுங்கி நிற்கக்கூடிய சில காரியங்களை நீங்கள் சவாலாக எடுத்துக்கிட்டு அதை ஈடுபட்டு அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. எனவே நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க நண்பர்களே. பெரும்பாலான ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷத்துக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. கற்பனை யாரெல்லாம் வந்து கற்பனை சார்ந்த இமேஜினேஷன் சார்ந்த துறையில இருக்கிறீங்களோ உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா இன்னை இன்னைக்கு உங்களுடைய கற்பனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் இமேஜினேஷன் சம்பந்தமான அனைத்து விதமான புதிய முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். கற்பனை வளம் பெருகக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஆசைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. சில உயரதிகாரிகள் வந்து டைரக்டா ஆதரவு கொடுத்தா மற்றவங்க வந்து சந்தேகப்படுவாங்க, மற்றவங்க வந்து சங்கடப்படுவாங்க அப்படின்றதுக்காக மறைமுகமாக உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. எனவே அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில இருக்கணும் நண்பர்களே. குறிப்பாக உங்க தாய் மாமன் வழியில நீங்க அதிகமான பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வெகுநாள் ஆசைகள், ரொம்ப நாளா இந்த ஆசை எனக்கு மனசுல இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான ஆசைகள் இன்னைக்கு சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள்ங்க. இப்பொழுது உங்களது இல்லத்துல வந்து சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா திருமணம் அல்லது இதர காதுகுத்து போன்ற சுபகாரியங்களை நீங்கள் இப்பொழுது ஏற்பாடுகள் செய்வதற்கு, பேச்சுவார்த்தைகள் செய்வதற்கு உகந்த ஒரு நல்ல நாளாக இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் வாழ்வை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அவுட்டோர் போயிட்டு நீங்க அதிகமான ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் பெற முடியும் நண்பர்களே. வீட்டுக்குள்ளாரே அடைஞ்சு கிடக்காதீங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு செய்யக்கூடிய முதலீடுகள் காரணமாக நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாக இன்றைய தினம் நல்ல கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்க ஸ்போர்ட்ஸ்லயும் நம்பர் ஒன் வர முடியும். விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்க துறையில கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில காதலின் இனிமை இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமாக அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகத்தை பெறுறீங்க. எனவே காதல் வாழ்க்கை ரொமான்ஸ் மிக்கதாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இருந்தாலும் உங்களது காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இனிமையான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பழைய முதலீடுகள் காரணமாக நீங்கள் நல்ல லாபத்தை இன்றைய தினம் ஈட்ட முடியும். எனவே வியாபாரிகளுக்கு அதன் மூலமாக தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. நல்ல ஒரு மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் பெருகும். எனவே கல்வி தொடர்பான முயற்சிகளையும் மாணவர்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். கூடவே வந்து ஸ்போர்ட்ஸ்லேயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுங்க. ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கிறது நண்பர்களே. இப்பொழுது உங்களது குழந்தைகள் வந்து உங்கள் மூலமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அவர்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை தரும். ஸோ அவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அலுவலக பணிகளில் சீனியர்கள் மற்றும் சக ஊழியர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்களுடைய உறவினர்கள் முதற்கொண்டு உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவு தரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கண்ணியமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா சில தேவையற்ற மோதல்களை நீங்கள் தவிர்த்து விட முடியும் நண்பர்களே. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை இன்னைக்கு காயப்படுத்தணுங்கிற மோட்டிவோடய இன்னைக்கு செயல்படுவாங்க, வலுவாக செயல்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி மோதல்களை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து கண்ணியமாக நடந்துக்கணுங்க. நீங்களும் வந்து ரவுடித்தனமாக இன்றைய தினம் செயல்படக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏன்னா கண்ணியமாக நீங்கள் நடந்துக்கும் போது மற்றவங்களே வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு தானாக விலகி விடுவாங்க. ஸோ பிரச்சனைகளே இல்லாத நல்ல சூழ்நிலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் எங்கே டிராவல் பண்ணுறீங்க அப்படின்னா பயணங்களின் போது உங்கள் உடைமைகள் மீது, லக்கேஜ் மீது கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்பை நீங்கள் செலுத்த வேண்டியதும் இந்த தினம் அவசியம் நண்பர்களே.
ஸோ இன்னைக்கு நீங்க சும்மா இருக்காதீங்க, நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்கள். நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவுட்டோர் போயிட்டு நீங்க வெளியே வெளியில சுத்துறது மூலமாக அதிகமான சந்தோஷத்தை இன்றைய தினம் பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து தள்ளி இருங்கள் நண்பர்களே. பழைய முதலிலிருந்து நல்ல லாபங்கள் உண்டு. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கொஞ்சம் பொறுமையாக சொந்த பந்தங்கள் வழியில் நடந்துக்கங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். மனதிற்கு திருப்தியான நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அலுவலக பணியிலும் இருக்கிறது. ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. சவாலான பணிகளை செய்து காட்டக்கூடிய ஒரு இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. தொட்டது பொன்னாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலரை யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு கற்பனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஆதரவு கிடைக்கும் நண்பர்களே. கற்பனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே கற்பனை சார்ந்த துறையில, கேமிங் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு சிந்தனை வளம் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்குமே கற்பனை திறன் மேம்படும். இன்றைய தினம் நீங்கள் கடினமான வேலைகள் மற்றவங்க சொல்லி சொல்லிக்கொண்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் சவாலாக எடுத்துக்கிட்டு ஈடுபட்டு அதில் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் அதே மாதிரியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கற்பனை வளம் பெருகக்கூடிய ஒரு நல்ல சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தாய் மாமன் வழியில கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. உறவினர் வழியில கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க வீட்டுல வந்து சுபகாரியங்கள் நடத்தணுங்கிறது ஆசையை வந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே அதற்கான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு செய்யலாம். இந்த தினம் பொறுமையாக செயல்படுங்க. ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான ஒரு நாளுங்க. சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் அதிகமான ஆதரவு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குது நண்பர்களே. இந்த இன்னைக்கு பொதுவாகவே எல்லா நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை மிக மிக ஆதரவு மிக்கதாக நல்ல மகிழ்ச்சியாகவே இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நல்ல ஒரு தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நீங்கள் பெறுவீங்க. நீண்ட நாள் ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியிலும் உங்களுக்கு தேவையான உதவிகள், ஆதரவுகள் பெருகும். குடும்பத்திலும் கிடைக்கும் அன்பு இன்றைய தினம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.